கடந்த 10 நாட்களாக கோடம்பாக்கத்தையே வந்து ஒரு பரபரப்புக்குள்ளாக்கியிருந்த நபர் யாருன்னா vishal தான். இந்த விஷாலுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து rathnamனு ஒரு படத்தை கையில் வச்சுக்கிட்டு கடந்த 10 நாளாக எங்கே திரும்பினாலும் vishal பேச்சு, விஷாலுடைய இது, எந்த யூடியூப் சேனல் போனாலும் vishal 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 விஷால்ன்ற அளவுக்கு விடாமல் வந்து அந்த படம் சம்பந்தமாகவும் vishal பேசின பேச்சு சம்பந்தமாகவும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நண்பர் கூட சொன்னார், ஏங்க இது திட்டமிட்டு vishal செய்கிற ஒரு பட ப்ரொமோஷன் மறைமுகமா அப்படின்னப்பல. எனக்கு இல்லைங்க, அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, இப்படிலாம் இறங்கி பண்ண வேண்டிய அவசியம் என்ன இல்லை, இல்லை நீங்கள் வந்து அப்படியே ஒவ்வொரு நிகழ்வாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க, அவர் பேசுகிற பேச்செல்லாம் பாருங்கள் அப்படின்னாப்புல. Vishal எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைப்பர் ஆக்டிவ், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முணுக்குன்னு ஒரு கோபம் வந்துடும், முணுக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுருவார், டக்குன்னு நம்ம என்ன பண்ணுறோம், முன்னது பண்ணுறோமா பின்னது பண்ணுறோமான்னு தெரியாத அளவுக்கு பண்ணிவிடுவார். இப்போ நண்பர் சொன்னது ஒரு பக்கம் ஒரு சின்ன டவுட்டு ஒன்று இருந்தாலும் வந்து இப்படியெல்லாம் பண்ணி rathnam படத்தை வந்து ஓட வைக்க வேண்டிய காலம் அப்படின்னா அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி vishal பண்ணியிருந்தாருன்னா ரைட்டு. ஏன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி மீடியாக்கள் வந்து ரொம்ப குறைவு, இந்த மாதிரியான சோஷியல் மீடியாக்கள் கிடையாது, யூடியூப் சேனல்கள் கிடையாது வந்து, அதனால் வந்து பிரிண்ட் மீடியா தான் இருந்தது. இவர் இந்த மாதிரியான ஒரு பரபரப்பெலாம் ஏற்படுத்துகிறாங்கன்னா அது பிரிண்ட்டில் ஒரு நாளிதழில், வார இதழில், அப்புறம் மாதம் இருமுறை, மாதம் ஒரு முறை இந்த மாதிரியான பத்திரிகைகளில் போய் அந்த மக்கள்கிட்ட சேர்ந்து, சரி rathnam படம் எப்படி தான் இருக்குது, vishal எப்படி தான் இது பண்ணுறாரு, அந்த படம் சம்பந்தமான இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ இது பேசியிருக்காரு, போய் பார்க்கலாம் அப்படின்னு அந்த படத்துக்கு ஒரு ஓப்பனிங் கிடச்சிருக்கான். அந்த படம் வெற்றி படமாக மாறியிருக்கும். இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் கிடையவே கிடையாது. வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, முதல் காட்சி, முதல் நாள் முதல் காட்சி ஒரு படத்தினுடைய தலையெழுத்தையே வந்து நிர்ணயிச்சிடும். அது எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சாதாரண படமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி அப்படின்றதுக்காக காரணம் என்னென்னா, நீ எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், நான் வந்து வில்லாதி வில்ல எவனுமே உலகத்தில் தொடாத கதையை நான் தொட்டிருக்கேன் நான் அப்படின்னு நீங்கள் ஆடியன்ஸ் முன்னாடி வச்சிங்கன்னா அது உண்மையிலே அவனுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த படம் அந்த அந்த கண்டென்ட் அவனுக்கு கனெக்ட் ஆகலைன்னா அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டுருவான், அடுத்த ஷோ அப்படியே படுத்துரும். எதுவுமே எதிர்பார்க்காம நான் சும்மா ஒரு கொட்டடிக்குள்ளே எடுத்ததுங்க, இது வந்து சும்மா நாங்கள் கிட்ட இருக்கிற கேமரா வச்சு நாங்கள் ஒரு 10 பேர் கிராமத்தில் போய் ஒரு வரப்பில் எடுத்தது, நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோங்க அப்படின்னு அந்த கண்டென்ட்டும் அந்த அந்த விஷயமும் அவனுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு வச்சுங்க, அதை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அதில் சமீப காலமாக கடந்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம் வந்து தமிழ் சினிமாவில் உருப்படியான ஒரு படம் கூட கிடையாது. மலையாள படங்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. மஞ்சுமல் பாய்ஸு, அப்புறம் வந்து பிரேமலு, வருஷங்களுக்கு சேஷம் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ரைட், இப்போ நான் அதுக்குள்ளே வர முடியல. rathnam படம் எப்படி ஆரம்பித்தார், ரொம்ப சுருக்கமாக, ரொம்ப விரிவாக கூட பேச விரும்பலை. rathnam படம் வந்து இது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது, அது இன்றைக்குன்னு கூட வச்சுக்கலாம், ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு வந்து தேட்டர் கொடுக்காம ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சதி வேலை பண்ணுறாங்க.
உதயநிதியோடைய சொத்தா சினிமா, அவர் சம்பாரிச்சதா, தமிழ் சினிமா என்ன அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கான்னு உதயநிதியை சரமாரியாக வசைபாடினார். அவருடைய பள்ளி தோழர், நண்பர், அதையெல்லாம் தாண்டி, ஏன்னா வந்து துர்கா ஆண்டி வீட்டில் சாப்பிட்ருக்கேன், ஸ்டாலின் அங்கிள் கூட வந்து நான் பேசியிருக்கிறேன், உதய் என் நண்பன் அப்படின்னு சொன்ன vishal இப்படியா பேசினார். அதுக்கு காரணம் என்னன்னா, அதே தேதியில் அரண்மனை 4, சுந்தர் சியோட அரண்மனை 4 வருது, அதுக்கு தான் நிறைய தேட்டர்கள் கொடுக்க போகிறாங்க, என் படத்தை டம்மி ஆக்குறாங்க இப்படின்னு கதறிக்கிட்டு இருந்தார். ஒரு வழி அரண்மனை 4 தூக்கி அடுத்த வாரத்துக்கு தள்ளி வச்சுட்டாங்க. சரி, இது முடிஞ்சவொடனே இந்த படத்திற்கான ஒரு ப்ரொமோஷனை வந்து கிரீன் பார்க் ஹோட்டலில், வடபழனியில் கிரீன் பார்க் ஹோட்டலில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அதில் ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு ஒன்று பதில் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா நோ கமெண்ட் சொல்லியிருக்கணும். வந்து நான் பேச மாட்டேன், நான் பொதுச் செயலாளர், நான் இது பண்ண வரல, உங்களை பார்க்க விரும்பலை, அப்படி இப்படி இப்படின்னு கொந்தளிச்சு ஒரு பக்கம் அவரை விட்டார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கள்லாம் என்னை சேர்ந்து சதி பண்ணுறாங்க, என் படத்தை வரவிடாமல் பார்க்குறாங்க, கட்ட பஞ்சாயத்து நடக்குது, இந்த ஆடியோ வந்து கட்ட பஞ்சாயத்துக்கு மட்டும் இல்லை, முதல்வருக்கு அதை அனுப்புகிறேன், போலீஸ் அதிகாரிகளுக்கு அனுப்புகிறேன், கலெக்டருக்கு அனுப்புகிறேன், அப்படி இப்படின்னு ஒரே மாதிரி பேசி ரணகலம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா vishal அடிப்படையில் ஒரு சினிமா குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய தந்தை GK Reddy producer, அவருடைய அண்ணன் அஜய் கிருஷ்ணா, அவர் தான் ஹீரோவாக நடிக்க வேண்டியவர். சிவாஜி கூட சேர்ந்து பூப்பறிக்க வருகிறோம்னு ஒரு படம் பண்ணார். ஏ வெங்கடேஷன் டைரக்ஷனு. ஆக்சுவலாக அந்த ஃபேமிலியே வந்து அந்த அஜய் கிருஷ்ணா தான் நடிகராக வரணும்னு விரும்பினாங்க. அவருக்கு அந்த படம் ஃபெயிலியர் ஆகணும்னு அப்படியே ஒதுங்கிட்டார். இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக அர்ஜுன் கிட்ட இந்த செல்லமே படம் சங்கருடைய அசோசியேட் காந்தி கிருஷ்ணா இவரை தூக்கின்னு வந்து நடிக்க வச்சார். இவர் வந்துட்டார். அப்படி வந்து சினிமாவினுடைய நெளிவு சுழிவுகள், இதில் உள்ள லாப நஷ்டங்கள், இதனுடைய பிரச்சனைகள் எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் தான் vishal வந்து. அவர் தந்தை GK Reddy I love India உட்பட பல படங்கள் தயாரிச்சிருக்காரு. விஷாலுடைய ஒரு நல்ல குணம்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்து சண்டைக்கோழி படம் தேனியில் எடுக்கிறாங்க. எடுத்து vishal சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் எடுத்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பேக்கப் சொல்லி அவரை திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க. அவர் தேனியை தாண்டி அவர் காரில் வந்து ஆன் ரோடில் வந்துக்கிட்டு இருக்காரு, மதுரைக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. மதுரையை நெருங்கிட்டார். லிங்குசாமிக்கு என்னென்னா ஒரு 2 ஷாட் வந்து மிஸ் ஆகுது. ஒரு 2 ஷாட் எடுக்க வேண்டியது. ஐயோ இந்த நேரம் வந்து நம்ம ஹீரோவை அமுச்சிட்டோமே, என்னையா பண்ணுறது அப்படின்ட்டு அவர் பதபதிக்கிறாரு. ஏன்னா மறுநாள் வந்து அசம்பிள் பண்ண முடியாது. அவர் மதுரையில் ஃப்ளைட்டில் போகிறாரா இல்லை ஆன் ரோட்லேயே சென்னைக்கு வராரான்னு தெரியல. சரி எதுக்கும் கேட்டு பார்ப்போன்ட்டு, சார் இது மாதிரி வந்து 2 ஷாட் மிஸ் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வளசரவாக்கத்துலேயோ அல்லது வந்து எங்கேயோ சென்னையில் ஒரு இடத்துல அதை மேட்ச் பண்ணி எடுத்துப்போம் அப்படின்னு vishal அப்படியே கார் நிறுத்திட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் மதுரை கிட்ட வந்துட்டேன், நீங்கள் அப்படியே யூனிட் அப்படியே வச்சுருங்க, திரும்பவும் நான் வரேன், நான் நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி அதை நான் நடித்து கொடுத்துட்டு போகிறேன்ட்டு திரும்ப வந்து அந்த காஸ்டியூம்லாம் எடுத்து மாட்டிக்கிட்டு, அது ஒன்றும் இல்லை, சட்டை தான் போட்டுருக்கு, நடித்து கொடுத்துட்டு நள்ளிரவுக்கு மேலே வந்து கிளம்பி போனார். அது காரணம் என்னென்னா, ஒரு தயாரிப்பாளருடைய மகன், அவரும் தயாரிப்பாளர் விஷாலம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி பல சம்பவங்கள்லாம் அவருக்கும் மிஸ்கினுக்குமே வந்து ஒரு இந்த துப்பறிவாளன் 2ல் வந்து ஒரு பெரிய கிளாஷ் ஏற்பட்டது. என்னென்னா, நான் ப்ரொடியூசரு, லண்டனில் போயிட்டு படம் எடுக்கணும்னா, இப்போ நீங்கள் வந்து சென்னையில் படம் எடுக்கணுன்னாலே பார்த்தீங்கன்னா அதிரி புதிரின்னு எடுக்கணும். நீங்கள் வந்து காலையில் 7 மணிக்கெலாம் வந்துடணும், கட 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 கடன்னு டிவி சீரியல் எடுக்கிற மாதிரி எடுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் போட்ட ஒரு வரையறுத்த அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அந்த படத்தை முடிக்க முடியும். ஆனாங்க லண்டனில் போய் உக்காந்துக்கிட்டு 3 மணிக்கு கேமரா வைக்கிறது, 2 ஷாட் எடுக்கிறது, பேக்கப் சொல்கிறது, மறுபடியும் வந்து இவர் வந்து யார் மிஸ்கின் கிளம்பி போகிறது, 2 பேருக்கும் ஒரு உரசல் வந்து அது கண்ணாமண்ணா 2 பேரும் வந்து மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டாங்க. மிஸ்கின் வந்து திருட்டு பயலை, அந்த பயலை, இந்த பயலை, நீ இதுவாக இருப்பியாடா அத்திவா இருப்பியாடான்னு அவர் கோபத்தை வெளிப்படுத்தினார். அப்புறம் துப்பறிவாளன் 2 நானே தான் டைரக்ட் பண்ண போகிறேன்ட்டு vishal ஒரு பக்கம் ரைட் இதுவாகிடுச்சு. இப்போ இந்த rathnam படத்திற்கு உண்மையாகவே இந்த rathnam படத்துக்கு பிரச்சனை தானா, அல்லது vishal இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக இந்த வேலை பண்ணுகிறாரா அப்படின்னு விஷாலுக்கு நெருக்கமான ஒரு தரப்பில் நம்ம விசாரித்த போது நிச்சயமாக பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாதுங்க. அவர் பிரச்சனை சின்ன பிரச்சனை தான், அது ஒரு சின்ன பிரச்சனை தான். உட்காந்து பேச வேண்டிய ஒரு பிரச்சனையை ஊதி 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 இவரே பேசி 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 பெரிய பிரச்சனையாக மாற்றிட்டாரு. ஒரு சாதாரணமாக கடந்து போகிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு 1100 ஸ்க்ரீன்ஸ் இருக்குன்னு வச்சுங்க, வேற ஒரு படத்துக்கு வந்து ஒரு 700 கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஒரு 400 கொடுக்குறாங்க அப்படின்னா உட்காந்து ஐயா எனக்கு நானும் வரேன், எனக்கு 700 கொடுங்க, அதுக்கு ஒரு 400 கொடுங்க, இல்லை அந்த அடுத்த வாரம் அந்த படத்தையாவது தள்ளி வைங்க ரிலீஸுக்கு அப்படின்னு சொன்னால் ரைட்டு. அதற்கு ஒரு மந்திரியை இழுத்து முதல்வர் மகனை வந்து கொண்டு வந்து நிறுத்தி ஒரு நிறுவனத்தின் மீது வந்து ஒரு கோபத்தை வெளிப்படுத்தி ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை வந்து தன்னுடைய இதுவை காட்டி அப்புறம் போகிற இடம்லாம் வந்து அரசு சம்பந்தமான பேச்சு, அரசியல் பேச்சு. திடீர்னு பார்த்தோன்னா விஜய் ரசிகர்களை வெறுப்பேற்றுற மாதிரியான செயல் வந்து ஏற்கனவே விஜய் ரசிகர்கள் வந்து vishal வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காரு. விஜய்க்கு தான் நெருக்கமானவர், விஜயோடைய ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் விஜய் என்னென்னலாம் பண்ணுறாரோ அதுக்கு எதிராக பண்ணக்கூடியவர் தான். அவர் தளபதினு வச்சா இவர் வந்து புரட்சி தளபதினு வைப்பார். அவர் வேறு ஏதாவது பண்ணால் இவர் பண்ணுவார். நானும் 2026 கட்சி ஆரம்பிக்க போகிறேன், நானும் வேட்பாளர் வர போகிறேன், என் முன்னாடி பார்த்தீங்கன்னா கோடி பேர் இருக்காங்க, நானும் ஒரு ஆப் ரெடி பண்ண போகிறேன், அதுலேயும் லட்சம் பேர் வர போகிறேன்னு இவராக ஒரு கற்பனை குதிரையை வந்து தட்டி விட்டுட்டு இருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட விஜய் வந்திருந்தார், அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு மாஸ் இருந்தது, அவர் கையில் ஏன் அடிபட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. Right, okay. இவர் என்ன பண்ணார், திடுதிப்புன்னு ஒரு சைக்கிளை தூக்கின்னு அந்த சைக்கிளை மெரிச்சுக்கிட்டு வந்தார். என்ன விஜயை பார்த்தா நீங்கள் காப்பி அடிக்கிறீங்களா அப்படின்போது, ஏன் நான் சைக்கிளில் வரக்கூடாதா, விஜய் தான் சைக்கிளில் வரணுமா? அது மட்டும் சொல்லாமல் இந்த அண்ணா நகரில் ரோடெலாம் வந்து குண்டும் குழியுமா இருக்குது பாருங்கள், இதை சரி பண்ண மாட்டீங்களான்னு. எங்கள் சென்னையிலே ரொம்ப முக்கியமான இடம் வந்து அண்ணா நகர். அதுவும் என்னென்னா பணக்காரர்கள் வசதியானவர்கள் வாழக்கூடிய ஒரு ஏரியா. அங்கே நின்றுக்கின்னு இந்த மிக்ஜாம் புயல் வந்த சமயத்தில் அந்த வீட்டு முன்னாடி, இவர் வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து, பார்த்தீங்களா இங்கே சீனியர் சிட்டிசன் 2 பேர் இருக்காங்க, வெளியே வெள்ளம் இதுவாகுது, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நான் கரண்ட் இல்லாமல் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், ஆச்சா போச்சான் போது கடுமையான சென்னையில் உள்ள அத்தனை பேரும் கடுமையான எதிர்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா அந்த மிக்ஜாம் புயலில் பள்ளிக்கரணை வேளச்சேரின்ற 2 பகுதியே வந்து மேப்லேருந்து காணாமல் போயிடுச்சுங்க. இப்போ அண்ணா நகரில் மேட்டான ஒரு பகுதியில் உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இவர் போட்ட அந்த வீடியோலாம் வந்து அதாவது காமெடியோட உச்சமாக இருந்தது. vishal இதை தெரிந்ததாக செய்கிறாரா தெரியாமல் தான் செய்கிறாரா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. ரெண்டாவது, இவர் வந்து பிஜேபியோட பி டீமா ஏ டீமா, இவர் யாரை மகிழ்விக்கிறதாக இப்படி பண்ணுறாரு, இவர் உண்மையிலே இவருக்கு என்ன ஆகிப்போச்சு, இவருக்கு கலக்கம் ஆகிப்போச்சா, என்ன மாதிரியான விஷயம், இவருக்கு இந்த வெயில் தாங்கலையா அப்படின்னு பல கேள்விகள் இருந்தது. ஒட்டுமொத்தமாக நம்ம விசாரித்த போது இது நிச்சயமாக rathnam படத்திற்கான ப்ரொமோஷனுக்கான வேலையெல்லாம் கிடையாது, அவருக்கு என்ன மனசில் தோணுதோ அதுதான் அப்படின்னு. ஏன்னா திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, இது விஷாலுக்கும் தெரியும், படம் எடுத்த ஹரிக்கும் தெரியும். நிச்சயமாக ஒரு படத்தினுடைய வெற்றி என்பது அந்த படத்தினுடைய கண்டென்ட்டு தான். அது சரியாக இருந்ததுன்னா, அது vishal நடித்தான்னா குள்ளமணி நடித்தான்னா அந்த படத்தை வந்து ஹிட்டாக்கிடுவாங்க. அதுதான் முக்கியம். அதுதான் சமீப காலங்களில், அதுவும் மிக சமீப காலங்களில் தமிழ் சினிமா ரசிகர்கள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய rathnam படம் வரட்டும், வெற்றி பெறட்டும். வாழ்த்துக்கள் vishal.